தண்ணி ஒரு உயரமான இடத்துல இருந்து தாழ்வான இடத்துக்கு பாயுது. ஏதோ ஒரு வழியில் அதை நிறுத்த முயற்சி பண்ணி பாருங்க, அது அதோட சொந்த நோக்கத்தில் ஓடுறதா தெரியுது. நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை இலக்காக வச்சுருந்தீங்கன்னா மன உறுதியோட விஷயங்களை செய்கிறது பரவாயில்ல. இன்னைக்கு காலையில் நீங்கள் 5 மணிக்கு எழுந்திருக்க விரும்புகிறீங்க. நீங்கள் அதை உங்கள் மனோபலத்தால் செய்கிறீங்களா, அலாரத்தோட பலத்தால் செய்கிறீங்களா? உங்கள் நோக்கத்தை நிஜமாக்குறதுக்கு நீங்கள் பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தலாம்.
நமஸ்காரம் சத்குரு. சத்குரு, பிரபஞ்ச நோக்கம்னா என்ன? தனிப்பட்ட நோக்கம்னா என்ன?
பிரபஞ்ச நோக்கம்,
தனிப்பட்ட நோக்கம் பிரபஞ்ச நோக்கம் மாதிரிதானா, இல்லைன்னா பிரபஞ்ச நோக்கம்னு முன்னாலே தீர்மானிக்கப்பட்ட ஏதாவது இருக்குதா?
நீங்கள் எதை பிரபஞ்ச நோக்கம்னு சொல்கிறீங்களோ அது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மனிதனோட தனிப்பட்ட நோக்கம் மாதிரியும் உங்கள் மனசோட நோக்கம் மாதிரியும் இருக்காது. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவமைப்பு இருக்குது, இதுக்கு ஒரு குறிப்பிட்ட தன்மை இருக்குது. பிரபஞ்சத்தை இயக்கிறவனுக்கு ஒரு குறிப்பிட்ட விழிப்புணர்வும் அதுக்குன்னு சொந்த நோக்கமும் இருக்குது. அது எப்பவுமே இருக்குது. நீங்களும் நானும் இப்போ உயிரோடு இருக்கிறது பிரபஞ்சத்தோட நோக்கம். ஆனால் இப்போது நீங்கள் சத்சங்கத்துக்கு வர முடிவு செஞ்சீங்க, இது நிச்சயமாக உங்கள் நோக்கம்தான் இல்லையா? அப்படித்தானே? அதனால் பிரபஞ்ச நோக்கம்ன்றது ஒரு முடிவு மாதிரியானது இல்லை, அது சும்மா அப்படியே இருக்குது. பிரபஞ்ச நோக்கத்தால் தான் நாம் இந்த வடிவத்தை எடுத்திருக்கோம். பிரபஞ்ச நோக்கத்தால் தான் இந்த கிரகம் சூரியனை சுற்றி வருது. இதெல்லாம் மனிதர்களோட எண்ணங்கள் மாதிரி இல்லை, இது இயற்கையோட தன்மை மட்டும்தான். இப்போ தண்ணி ஒரு உயரமான இடத்துல இருந்து தாழ்வான இடத்துக்கு பாயுது. ஏதோ ஒரு வழியில் அதை நிறுத்த முயற்சி பண்ணி பாருங்க, அது அதோட சொந்த நோக்கத்தில் ஓடுறதா தெரியுது. ஆனால் அது ஒரு நோக்கம் இல்லை, அது புவியீர்ப்பு விதிகள் படி பாயுது. அதனால பிரபஞ்ச நோக்கம்ன்றது ஈர்ப்பு விசையாகவும் அது மாதிரி பல்வேறு விஷயங்களாகவும் இருக்குது. அது எப்போதுமே அப்படியே இருக்குது. அது அந்த விதத்தில் தான் செயல்படுது. ஏன்னா உயிரோட கட்டமைப்பு பிரபஞ்ச நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் இதையோ இல்லைன்னா அதையோ செய்ய முடிவு செய்கிறீங்க, அது நிச்சயமாக உங்களோட நோக்கம்தான். இதில் பிரபஞ்ச நோக்கத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. உங்கள் நோக்கத்தை நிஜமாக்கிறதுக்கு நீங்கள் பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தலாம்.
Right now,
இப்போ ஈர்ப்பு விசை செயல்படுது, அதை பயன்படுத்தி நான் இங்கே உட்காந்துருக்கிறேன். இல்லைன்னா நான் எல்லா இடங்கள்லையும் மிதந்துட்டு இருப்பேன். ஆமாம், இங்கே உட்கார எனக்கு ஒரு நங்கூரம் தேவைப்பட்டிருக்கும். ஈர்ப்பு விசை செயல்படுறதால நான் இங்கே சௌகரியமாக உட்கார்ந்துருக்கேன்.
அதே ஈர்ப்பு விசையால் என்னால் நடனமாட முடியும். அது என்னோட விருப்பம். உட்கார்ந்துருக்கிறது என்னோட நோக்கம், நடனம் என்னோட நோக்கம். நான் விரும்பினா என்னால் கீழே குதிக்க முடியும், அதுவும் என்னோட நோக்கம்தான். ஆனால் இதெல்லாம் வந்து ஈர்ப்பு விசை இல்லாமல் நடக்காது. நாம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நெருக்கமான உதாரணம் இதுதான். அதனால பிரபஞ்ச நோக்கம் எப்போதுமே செயல்பாட்டில் இருக்குது. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்தையும் சந்தோஷமாக அனுபவிக்கிறோம், சில நேரங்களில் கஷ்டப்படுறோம். ஈர்ப்பு விசையால் உங்களை நடனமாட வைக்க முடியும். நீங்கள் அந்த விதிப்படி நடந்துக்கலைன்னா ஈர்ப்பு விசை உங்களை விழ வைக்கவும் முடியும். அங்கே தான் உங்களோட நோக்கம் வேலை செய்யும். உங்களோட நோக்கம் தான் தீர்மானிக்குது. அதோட உங்கள் நோக்கம் பிரபஞ்ச நோக்கத்தை பயன்படுத்தவும் முடியும். அந்த நோக்கம் இல்லாமல் உங்கள் நோக்கம் இருக்க முடியாது. உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கணுன்றது பிரபஞ்சத்தோட நோக்கம். ஆனால் உங்கள் நோக்கத்தை வச்சு உங்கள் வாழ்க்கையை நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் நோக்கம் பொதுவாக ஒரு எண்ணத்தால் தான் ஆளப்படுது. மேலும் உங்கள் எண்ணம் அடிப்படையாக நீங்கள் சேகரித்த ஒன்று. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்கள் சேகரித்தது தான் உங்கள் எண்ணம். நீங்கள் சேகரித்த இந்த தகவல்களை தான் பல வழிகளில் மறுசுழற்சி செய்கிறீங்க. நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை இலக்காக வச்சுருந்தீங்கன்னா மன உறுதியோட விஷயங்களை செய்கிறது பரவாயில்ல. இன்னைக்கு காலையில் நீங்கள் 5 மணிக்கு எழுந்திருக்க விரும்புகிறீங்க. நீங்கள் அதை உங்கள் மனோபலத்தால் செய்கிறீங்களா, அலாரத்தோட பலத்தால் செய்கிறீங்களா? அலாரம் அடித்தாலும் உங்கள் படுக்கையில் இருந்து எழுந்திருக்க உங்களுக்கு மனோபலம் தேவை. நீங்கள் இப்படி செஞ்சால் உங்களுக்கு வேலை நடக்கும். ஆனால் கடைசியில் நீங்கள் ஒரு தொங்கி போன முகத்தோடு இருப்பீங்க. இதை மனோபலத்தோடு செய்ய முயற்சிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அதை பக்தியோடையும் அன்போடையும் செய்யுங்க. இப்போ நான் 5 மணிக்கு எழுந்திருக்க விரும்புகிறேன், ஏன்னா நான் செய்யணும்னு விரும்புகிற செயல் இருக்குது. நான் செய்ய வேண்டியது அப்படின்னு இல்லை. என்னோடய வாழ்க்கையில் நான் செய்ய வேண்டியதுன்னு எதுவும் இல்லை. என்னோடய வாழ்க்கையில் எல்லாமே நான் செய்ய விரும்புகிற விஷயங்கள். அதனால அலாரம் 5 மணிக்குன்னு இருந்தால் நான் 4:30 மணிக்கே எழுந்துருவேன். ஏன்னா நான் அதை செய்ய விரும்புகிறேன். இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்தினா, ஏன்னா அதுதான் மனோபலம். ஓ, என்ன ஆனாலும் நான் அதை செய்யணும், நான் அதை செய்யணும். நீங்கள் அதை செய்ய முடியும். ஆனால் உங்களோட முகம் நீளமான சோகமான முகமாக மாறும். எல்லாமே நடந்துருச்சு, ஆனால் கடைசியில் உங்களுக்கு ஒரு நீளமான முகம் வந்துருச்சு. நோக்கம் தோத்துருச்சு, அப்படிதானே? எல்லாத்தையும் செய்கிறதோட நோக்கம் ஏற்கனவே தோத்துருச்சு, அப்படிதானே? நீங்கள் அதை சந்தோஷமாக அனுபவிக்கலன்றதால அது மனநிறைவை தரல. அப்புறம் அதில் என்ன பயன்? அதனால் உங்கள் வாழ்க்கையை நடத்துறதுக்கு மனோபலத்தோட விஷயங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்பப்போ சில நேரங்களில் இப்போது உங்களோட உடல் வலிக்குது, உங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்த உங்களுக்கு மனோபலம் தேவை. ஆனால் வாழ்க்கை மனோபலத்தோடு நடத்த முயற்சிக்க வேணாம். ஏன்னா நீங்கள் ஒரு வெற்றிகரமான ஆனால் தொங்கி போன முகம் இருக்கவங்களா மாறிடுவீங்க.
உங்கள் வயிற்றுல புண், உங்கள் பையில வெற்றி, யாரும் பார்க்க விரும்பாத ஆனால் தொங்கி போன முகம், உங்கள் தாடை ஹைதராபாத் சாலைகளில் உரசிட்டு இருக்கும். அது நல்லா இருக்காது. ஏன்னா என்கிட்டயாவது ஒரு குஷன் இருக்குது. நீங்கள் என்ன செய்வீங்க?